Siragadikka Aasai சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஜீவா வசமாக ரோகிணிக்கிட்டேயும் நம்ம மனோஜுக்கிட்டேயும் மாட்டிக்கிட்டாங்க. வேற வழியே இல்லை, பணத்தை திரும்பி கொடுத்தா தான் அவங்களால அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். ஏன்னா கனடாவுக்கு அவங்க போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இன்ஸ்பெக்டரும் வந்து பார்த்திங்கன்னா உன் மேலே தாம்மா தப்பு இருக்கிறது நல்லாவே தெரியுது, நீ பணத்தை கொடுத்தா தான் இங்கேருந்து போகவே முடியும், பணத்தை கொடுக்கல அப்படின்னா உன்னைய ஜெயிலில் தான் பிடிச்சி போடுவாங்க அப்படின்னு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ நம்ம ஜீவா கூட்டிக்கிட்டு வந்த வக்கீலும் அதையே தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி தான் வரும். ஆனால் இதில் என்ன ஒரு டிஃபி ஒரு இது விஷயம் இருக்குது அப்படின்னா, இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பொதுவானது. அதாவது muthu, நம்ம ரவி இவங்க எல்லாருக்குமே சேர வேண்டிய பணம். ஸோ பணம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரோகிணியும் மனோஜும் அமுக்கிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பணத்தை வச்சு எப்படியோ கன்னடா கிளம்பிடலாம் அப்படிங்கிறதான் அவங்களோட திட்டமாக இருக்கும். ஏன்னா இங்கே இருந்தால் நம்மளும் மாட்டிக்குவோம், நம்மளும் கன்னடா போயிடலாம் அப்படின்னு இப்போ தான் ரோகிணி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ வேறைய நம்ம முத்துவும் மீனாவும் அதே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியுமா தெரியாத போகுமா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.